ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் செல்ல குழந்தையே, இந்த வராகியம்மா உனக்காக கையில் ஏந்தி கொண்டு வந்த இந்த குங்குமத்தை தொட்டு விட்டாயல்லவா? நிச்சயமாக இப்போதே உனக்கு அந்த சுப செய்தியையும் சொல்லிவிடுகிறேன். நீ தினமுமே நிறைய இடங்களில் பார்த்திருப்பாய். யாராவது ஒரு நல்ல விஷயம் என்றாலும் நல்ல விசேஷம் என்றாலும் கூட கையில் குங்குமத்தை ஏந்தி கொண்டு உன் வீடு தேடி வந்து நல்ல விஷயம் சொல்லிவிட்டு போவார்கள் அல்லவா? அதே போல்தான் இப்போது இந்த வராகியம்மா நானும் உனக்கான சந்தோஷமான சுபமங்களகரமான நல்ல செய்தியை சொல்வதற்காக கையில் குங்குமத்தை ஏந்தி கொண்டு உன்னை தேடி வந்துள்ளேன். இப்போது அதை கேட்க நீயும் தயாராகிதானே என்னுடைய குங்குமத்தை தொட்டும் விட்டாய். இனி எல்லாமே உன் வாழ்வில் வே வெற்றிதான். நீ எதிர்பார்த்த ஜெயமும் சந்தோஷமும் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் உன் வாழ்வில் உனக்கு கிடைக்கும்படி நான் நல்ல விஷயங்களை நடத்தி தரப் போகிறேன் என் செல்லமே. உன்னுடைய எண்ணங்களில் இனி எப்போதும் நல்லது நடக்கும் என்ற எண்ணம் மட்டும்தான் இருக்க வேண்டும். நேர்மறை எண்ணங்களின் மூலமாக உன் ஆயுட்காலம் அதிகரிக்கும். உன் மன அழுத்தமெல்லாம் குறைந்து போகும். துன்பங்களை தாங்கும் சக்தியையும் இந்த வராகியம்மா நான் உனக்கு தரப்போகிறேன். நீ எதிர்பார்த்த நல்வாழ்வை அமைத்து கொடுத்து எந்த எதிர்மறை எண்ணங்களும் உன்னை சுற்றி சூழ்ந்து நிற்காமல் நான் காப்பாற்றப் போகிறேன். தேவையில்லாமல் தவறான விஷயங்களில் கவனத்தை திசை திருப்பாமல் நல்ல விஷயங்களில் மட்டும் உன் எண்ணத்தை வைத்துக்கொள். நீ நேர்மறையாகவே சிந்தித்தால் நான் எல்லாவற்றையும் உனக்கு செய்து தருவேன் என நம்பிக்கை கொண்டால் நல்ல நிலைமையின் மூலம் நீ மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழ முடியும் என் செல்லமே. இந்த பூமியில் தவறுகளே செய்யாத மிகவும் சரியான மனிதனென யாருமே கிடையாது. நீயும் அப்படித்தானே இருக்கிற? ஒரு சில விஷயங்கள் நீ அறிந்தும் அறியாமலும் தவறாய் நடக்கலாம். ஆனால் அதை பற்றி கவலை கொள்ளாமல் எல்லா சம்பவங்களையும் நேர்மறையாய் நீ எதிர்கொள்ளும் போது அதற்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். எதிர்மறை எண்ணங்களை எப்போது நீ விட்டு விலகி வருகிறாயோ அப்போதே பாதி வெற்றி உன்னை தொட்டுவிடும் என் செல்லமே. தேவையில்லாத விஷயங்களை உன் மனதில் போட்டு குழப்பிக்கொண்டும் மனதில் கவலைகளை உண்டாக்கி கொண்டுமே இருக்காமல் எப்போதுமே எனக்கு நல்லது நடக்கும், இதுவும் கடந்து போகும் என நேர்மறை எண்ணத்தையும் யோசனையையும் உனக்குள் வளர்த்துக்கொள். இனிமையான மனநிலை உனக்குள் வந்துவிட்டால் தவறுகள் தானாகவே விலகி போகும் அல்லவா? நடந்தது எல்லாமே நல்லதற்கே என நினைத்து கொண்டு நேர்மறையாக எல்லா சம்பவங்களையும் எதிர்கொள்ள தயாராகு. நிச்சயம் உனக்கு வெற்றி கிடைக்கும். இதுவநாள் வரையிலும் நடந்த விஷயங்களையெல்லாம் விட்டுவிடு. இனிமேல் நிதானத்தோடும் சரியான சிந்தனையோடும் எல்லா செயல்களையும் செய்ய ஆரம்பித்தால் நிம்மதி உன் வாழ்வில் வளைய வரும். நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் நீ வெற்றி விழா வரும்படி இந்த வராகியம்மா நானே உனக்கு துணையாய் நிற்கப் போகிறேன் என்று சொல்லத்தான் இந்த குங்குமத்தை என் கைகளில் ஏந்தி கொண்டு வந்தேன். ஆசைக்கு அடிமையாகி நீ அவதிப்படாதே.
எல்லாவற்றிலும் பணம்தான் பெரிது என நினைத்தால் பாசம் குறைந்து போகும். புகழையும் பெருமையையும் தேடி திரிந்து கொண்டே இருந்தால் புன்னகையும் நிம்மதியும் உனக்குள் விட்டு விலகி போய்விடும். நிதானத்தை இழந்துவிட்டு நிம்மதியை தொலைத்து விடாதே என் செல்லமே. யாருக்கும் வலியும் வேதனையும் தராத நல்ல வார்த்தைகளை பேசு. எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் எல்லாம் சரியாகும், இந்த வராகி அம்மா சரி செய்வேன் என என்னை நம்பி ஓடிவா. ஒரு காலத்தில் நேர்மை தவறாமல் நியாயமாய் வாழ்ந்தவர்களை நீ பார்த்திருப்பாய். ஆனால் இப்போது பார்ப்பவர்கள் எல்லாருமே பொய் பேசி நடிப்பவர்களாகவும் நேரத்திற்கு தகுந்தாற் போல வாழ்பவர்களாகவும் தானே இருக்கிறார்கள். உண்மையாய் வாழக்கூடிய உன்னுடைய அன்பு எவ்வளவு பெரியது என்பதை எல்லாருக்கும் நான் படம் போட்டு காட்டதான் போகிறேன். பொய்யான அன்பு கொண்டு உன்னை விட்டு விலகி போகும் மனிதர்களை நீ நேசிக்க வேண்டாம். யார் வந்தாலும் சரி என ஏற்றுக்கொள். யார் உன்னை விட்டு விலகி போனாலும் சற்றும் யோசிக்காமல் நீயும் விலகியே நின்றுவிடு என் செல்லமே. உறவுகளை நேசிக்க தெரிந்த அளவிற்கு ஒதுங்கி நிற்கவும் நீ கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனெனில் இந்த உலகம் மிகவும் போலியானது. தனக்கு ஏதாவது ஒரு விஷயம் தேவை, உன்னால் ஏதாவது ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்றால் தேடி தேடி உன்னை நாடி வருவார்கள். ஆனால் உன்னால் அவர்களுக்கு எந்த காரியமும் தேவையில்லை என்றால் சற்றும் யோசிக்காமல் தூக்கி தூரமாய் போட்டுவிட்டு போய்விடுவார்கள். எல்லோரிடமும் அன்பாய் பழகுவதை விட அளவோடு பழகினால்தான் உறவுகள் நீடிக்கும். எந்த உறவாயிருந்தாலும் சற்று கவனமாய் இருந்து கொள் என் செல்லமே. நீ எதிர்பார்த்த தேவைகள் நிறைவேறாது என அறிந்த பிறகு அவர்களை தூக்கி எறியப்படலாம். அவர்களால் நீ தூக்கி எறியப்படலாம் என்பதை புரிந்து கொள். ஏமாற்றம் என்பது வேறொன்றும் இல்லை. இனிமேல் இன்னொருவரிடம் பேசும்போதும் பழகும் போதும் நீ எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என உனக்குள் ஒரு எச்சரிக்கை மணியை தான் நான் அடித்து வைத்திருக்கிறேன். இனிமேலாவது மனிதர்களிடம் பழகும்போது கொஞ்சம் கவனமாகவும் விழிப்புணர்வோடும் ஏமாறாமலும் இருக்க கற்றுக்கொள். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு அனுபவமாக தான் இருக்க போகிறது. அதுவும் எல்லாமே சந்தோஷ அனுபவமாக தான் இருக்க போகிறது. உனக்கு ஒரு விஷயம் நடக்க வேண்டுமானால் ஆயிரம் பேரிடம் போய் யோசனை கேள். ஆனால் முடிவை நீ மட்டும்தான் எடுக்க வேண்டும் என் செல்லமே. எப்போதும் எல்லாவற்றிலும் மற்றவர்களையே கேட்டு கேட்டு நீ முடிவெடுத்து கொண்டிருந்தால் அது அவர்கள் வாழ்க்கைக்கு தான் சரிவரும். உனக்கான முடிவுதான் உன் வாழ்க்கைக்கு சரியாக இருக்கும். நேராக இருக்கும் ஆணிகளை தான் அதிகம் அடித்து அடித்து உள்ளே இறக்குவார்கள் சுவற்றில். அதே போல நேர்மையாக இருக்கக்கூடிய மனிதர்களும் இங்கு அடி வாங்கி கொண்டேதான் இருப்பார்கள். ஆனால் அதற்கு ஒரு முடிவு வரும் அல்லவா? அந்த முடிவு நிச்சயம் நல்ல முடிவாக தான் இருக்கும். அப்படிதான் சகிப்புத்தன்மையோடும் அன்போடும் பொறுமையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் ஆயுட்காலத்தை நான் அதிகரித்து உன் வாழ்விலும் நல்ல விஷயங்களை நடத்தி தர வந்துள்ளேன். வாழ்க்கை என்பது மிகவும் குறுகிய காலம்தானே. ஏன் தேவையில்லாத கோபத்தை சுமந்து கொண்டு கஷ்டப்படுகிறாய்? தூக்கி போடு.
பயம் என்பது கோபத்தை விட மோசமானது. அதை தைரியமாய் எதிர்கொள்ள பழகு. உன்னுடைய நினைவுகள் என்பது மிகவும் இனிமையானதாக இருக்கும்படி உன் வாழ்நாள் முழுவதையும் சந்தோஷம் நிறைந்ததாக மாற்றப் போகிறேன். கணத்தில் முழுமையாக நான் அத்தனையையும் மாற்றிவிடுவேன். உன் மனம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களிலும் நீ நிறைய யோசிக்கிறாய், நிறைய கவலைப்படுகிறாய். எல்லாவற்றையும் நிறுத்தி கொண்டு எல்லாவற்றையும் அளவோடு வைத்துக்கொள். மோசமான நேரம் என்பதும் கெட்ட நேரம் என்பதும் எல்லார் வாழ்விலும் வரதான் செய்யும். மனிதர்களுடைய எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு விஷயம் மிகவும் சந்தோஷமாக நடக்கும். ஒரு சமயத்தில் நிறைய பண வரவும் அவர்களுக்கு அதிகரிக்கும். அதே போலதான் எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு சில காலம் கெட்ட காலமாக இருக்கும். எதை செய்தாலும் தோற்று போவார்கள், எல்லா விஷயத்திலும் நஷ்டமடைவார்கள். எல்லாமே நினைத்ததற்கு நேர்மாறாக எதிர்மறையாகவே நடக்கவும் செய்யும். ஆனால் என்ன நடந்தாலும் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தைரியம் மட்டும் உனக்குள் இருக்கும்படி பார்த்துக்கொள். நீ எதிர்பார்த்தபடியே உனக்கான நல்ல விஷயத்தை இந்த வராகியம்மா நான் நடத்தி கொடுப்பேன். இந்த நிமிடம் என்பது உனக்கு உண்மை. நேற்று நடந்தது நினைவு, நாளை என்பது கற்பனை. இன்றைய இந்த நாளை மட்டும் வீணாக்காமல் பயன்படுத்திக்கொள். இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாம் உனக்கான நல்ல நாளாகவே இருக்கும்படி இந்த வராகியம்மா நான் உனக்கு அருள் செய்வேன் என் செல்லமே. அதையும் தாண்டி உன் மனம் குழப்பத்தில் இருக்கிறது என்றால் யாரிடமும் எதுவும் பேசாமல் மௌனமாக இருந்துவிடு. சில நேரங்களில் மனம் வருத்தத்தில் இருக்கிறது, கஷ்டத்தில் இருக்கிறது என உனக்கு தோன்றும் போது தைரியமாக இருந்து கொள். ஒருபோதும் நீ சோர்வடைந்து போகாதே. வாழ்க்கைங்கிறது நீ எதிர்பார்க்காத நேரத்துல பல ஆச்சரியங்களை கொண்டு வந்து தரதான் செய்யும். இருந்தாலும் நீ யார் என்பதை இந்த உலகுக்கு நான் வெற்றியின் மூலமாக அறிவிக்கப் போகிறேன். நீ நினைச்ச காரியங்கள்லாம் வெற்றி பெற்று சந்தோஷமா வாழ்வ.